அவள் அவளாக வாழட்டும். அவள் ஒரு முற்றுப்புள்ளி அல்ல, அவள் ஒரு முடிவிலி. அவள் ஒரு முற்றுப்புள்ளி அல்ல, அவள் ஒரு முடிவிலி. அவள் பூவை விட மென்மையானவள். அவளை பாரினிலே புரிந்திட யாருமே இல்லை. அவள் பூவை விட மென்மையானவள். அவளை பாரினிலே புரிந்திட யாருமே இல்லை. அவளின்றி யாருமே இல்லை, அது கூட பலருக்கு புரிவதில்லை. அவளின்றி யாருமே இல்லை, அது கூட பலருக்கு புரிவதில்லை. அடுப்படிக்குள் பூட்டி வைத்து அவளை அடக்கி ஆளாதீர்கள். அடுப்படிக்குள் பூட்டி வைத்து அவளை அடக்கி ஆளாதீர்கள். அடுத்தவர்களிற்காய் வாழும் அவளை தனக்காகவும் வாழ விடுங்கள். அடுத்தவர்களிற்காய் வாழும் அவளை தனக்காகவும் வாழ விடுங்கள். அவளிற்காய் அவளே அழகிய உலகை அமைக்க விடுங்கள். அவளிற்காய் அவளே அழகிய உலகை அமைக்க விடுங்கள். பாத்திரங்களுடன் பேசும் அவளை பாரதி கண்ட புதுமை பெண்ணாய் வாழ விடுங்கள். பாத்திரங்களுடன் பேசும் அவளை பாரதி கண்ட புதுமை பெண்ணாய் வாழ விடுங்கள். அவளின் சிந்தனைகளை சிதறடிக்காமல் சிறகடித்து பறக்க விடுங்கள். அவளின் சிந்தனைகளை சிதறடிக்காமல் சிறகடித்து பறக்க விடுங்கள். மரத்து போகும் அவள் மனதை ஆறுதலாய் அரவணைத்து ஒரு வார்த்தை பேசிடுங்கள். மரத்து போகும் அவள் மனதை ஆறுதலாய் அரவணைத்து ஒரு வார்த்தை பேசிடுங்கள். அவள்தான் உன் தாயாக, உன் சகோதரியாக, உன் மனைவியாக, உன் மகளாக. அவள்தான் உன் தாயாக, உன் சகோதரியாக, உன் மனைவியாக, உன் மகளாக. எல்லாமாக உன்னுடன் இருக்கும் அவள் அவளாகவே வாழட்டும் இவ்வுலகில். எல்லாமாக உன்னுள் இருக்கும் அவள் அவளாகவே வாழட்டும் இவ்வுலகில்.